Vikravandi தொகுதி இடைத்தேர்தலில் திமுக பெற்றுள்ள அபார வெற்றிக்கு மூன்று ஆண்டுகளில் திமுக அரசு செய்த மக்கள் நலத் திட்டங்களே காரணம் என்று உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி, மாநில சிறுபான்மையினர் ஆணைய தலைவர் பீட்டர் அல்போன்ஸ் மற்றும் விழுப்புரம் எம்பி ரவிக்குமார் ஆகியோர் தெரிவித்துள்ளனர். பாஜகவுடன் கூட்டணி அமைத்துக் கொண்டு சமூக நீதி பேசும் பாமகவின் உண்மை முகம் வெட்ட வெளிச்சமாகிவிட்டதாக அவர்கள் கூறியுள்ளனர்.
இந்த வெற்றிக்கு காரணமே தமிழக முதல்வர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் மூன்று ஆண்டு கால ஆட்சியிலே நடைபெற்ற சாதனைகள்தான். குறிப்பாக மகளிருக்கு அவர் அளித்த உரிமைத்தொகை, மாணவர்களுக்கு அவர் அளித்த நான் முதல்வன் திட்டம், இப்படி பல்வேறு திட்டங்கள், இலவச பேருந்து, இவைகளையெல்லாம் அவர் சொன்னதே எங்களுக்கு முதல்வராய்த்தான் சொன்னார். நாம் செய்திருக்கிற சாதனைகளை நீங்கள் மக்களிடம் எடுத்துச் செல்லுங்கள் என்று சொன்னார். ஆனால் மக்களுக்கு நாங்கள் எடுத்துச் செல்வதற்கு முன்பாக அவர்களே இவைகளில் தெளிவாக இருந்தார்கள். அவர்களே, ஏனென்றால் இது போன்ற தொலைக்காட்சி அவைகளெல்லாம் வருகிற செய்திகளையெல்லாம் பார்த்துவிட்டு கிராமப்புறத்து மக்கள் கூட மிக தெளிவாக இருந்தார்கள். இந்த அளவிற்கு மூன்று ஆண்டுகளிலே எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவிற்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை செய்திருக்கிற கிராமப்புறமாக இருந்தாலும் நகர்ப்புறமாக இருந்தாலும் அனைத்து பகுதிகளுக்கும் எல்லா வசதிகளையும் செய்து கொடுத்திருக்கிற தமிழக முதல்வர் அவருடைய ஆட்சி மிகச் சிறப்பாக இருக்கிறது என்பதற்கு அளிக்கப்பட்ட அங்கீகாரம்தான் இந்த மிகப்பெரிய வெற்றி என்பதிலே வேறுபட்ட கருத்து இருக்க முடியாது.
பாமகவை சேர்ந்த வாக்காளர்கள், குறிப்பாக அந்த பெரும் சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் ஒட்டுமொத்தமாக சமூக நீதியினுடைய கதவுகளை திறக்கக்கூடிய சாவி இன்றைய முதலமைச்சர் கையில் தான் இருக்கிறது. ஆகவே அவர் மூலமாகத்தான் அந்த சமூக நீதி வந்து கிடைக்க முடியும். பாஜகவோடு கூட்டணி வைத்திருக்கிற அன்புமணி ராமதாஸ் அவர்களால் சமூக நீதியை பெற்றுத்தர முடியாது என்கிற தெளிவான முடிவுக்கு வந்திருக்கின்ற காரணத்தினால்தான் இவ்வளவு பெரிய வாக்குகளை அள்ளிப்பிடித்திருக்கிறார். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கே ஒத்துக்கொள்ளாத ஒரு கட்சியோடு சாதிவாரி கணக்கெடுப்பில்தான் சமூக நீதியே இருக்கிறது என்று பேசுகின்ற பாமக கூட்டணி வைத்திருப்பதை இது ஒரு போலியான கூட்டணி, இது ஒரு சந்தர்ப்பவாத கூட்டணி, இது சமூக நீதிக்கு எதிரான கூட்டணி என்று மக்கள் முழுமையாக அடையாளம் கண்டு விட்டார். ஆகவேதான் அதுதான் இந்த தேர்தலிலே இவ்வளவு பெரிய வாக்கு வித்தியாசத்தில் திராவிட முன்னேற்ற கழக நண்பர் வெற்றி பெறுவதற்கு காரணம் என்று நான் கருதுகிறேன்.
சமூக நீதினா அதுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் தான் தமிழ்நாட்டில் அடையாளம். பாமக பேசுகிற சமூக நீதி என்பது ஒரு அது வந்து ஒரு முகமூடி தான் என்பது மக்களுக்கு இன்றைக்கி அம்பலமாயிடுச்சு. ஏன்னா இடஒதுக்கீட்டுக்காகவே உருவான ஒரு கட்சி பாமக, இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் உயிர் தியாகம் செய்து உருவான ஒரு கட்சி. இன்றைக்கி இடஒதுக்கீட்டுக்கு நேர் எதிரான நிலைப்பாடு கொண்ட ஒரு கட்சியோட கூட்டணி சேர்ந்துக்கிட்டு தேர்தலை சந்தித்தா அந்த மக்கள் எப்படி ஏற்றுக்குவாங்க? எனவே இவங்க பேசுகிறது சமூக நீதி அல்ல, சமூக நீதிக்கு இவங்களுக்கு சம்மந்தம் இல்லை அப்படிங்கிறது தெளிவாக தெரிஞ்சிடுச்சு. ஒரு பக்கம் திரு அன்புமணி அவர்கள் போய் அப்படி பரப்புரை மேற்கொள்கிறார், இன்னொரு பக்கம் ஒரு வெறுப்பு அரசியலை முன்வைத்து அவருடைய தந்தை மற்றவங்க வந்து அவங்களுடைய கட்சிக்காரர்கள் அரசியலை மேற்கொள்கிறார்கள். அதனால் இந்த மாதிரியான இரட்டை வேடங்கள் எல்லாம் மக்களுக்கு நல்லா அம்பலமாயிடுச்சு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.